K is for kangaroo, k k k kangaroo.
வணக்கம் குழந்தைகளா, வாங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இன்றைக்கி என்ன லெசன் பார்க்க போகிறோம்னா தேர்ட் லெசன் தான் பார்க்க போகிறோம். லெசன் நேம் வந்துட்டு மாட்டு வண்டியிலே. இந்த லெசன் வந்துட்டு உங்கள் கிளாஸ் மேம் வந்துட்டு ஸ்டோரிலாம் சொல்லியிருப்பாங்க, நீங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக கவனிச்சிருப்பீங்க. வாங்க புக் பேக் சைடு உள்ள ஆன்சரை பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். இந்த புதிர் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்களா பாருங்கள். ஒரு புதிர் வந்து அந்த லெசன்லேயே வந்திருக்கும். அந்த லெசனோட அந்த புதிர் வந்து மேம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் என்னென்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா இல்லை மேமே சொல்லிட்டாங்களா பாருங்கள். மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு, முதலும் மூன்றும் நட்புக்கு எதிர், ஒன்றும் இரண்டும் நிறைய தரும், மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும், அது என்ன? பலகை. மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு அப்படின்னா கை. முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரினா நட்புக்கு எதிரி என்ன? பகை. ஓகேவா? ஃபஸ்ட்டும் தேர்ட் ஒன்றும். ஓகேவா? இரண்டு நிறைய தரும் பல, மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும். நம்ம உட்கார்றது பலகை, அதுதான் ஆன்சர் பலகை. ஓகேவா? புரிஞ்சுதா உங்களுக்கு? வாங்க இப்போ நம்ம வந்துட்டு சரியான விடையை தேர்வு செய்கிறதுல ஃபஸ்ட்டு ஒன் பார்க்கலாம். வயல் ப்ளஸ் வெளிகள் சேர்த்து எழுத கிடைப்பது வயல் வெளிகள். ஃபஸ்ட்டு ஒன்று கரெக்டான ஆன்சர். நல்லா கவனிங்க. வயல் வெளிகள் சொல்லி பாருங்கள். வயல் வெளிகள் எந்த லெட்டருமே சேஞ்ச் ஆகலை. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்துட்டு கரெக்டான ஆன்சர், டிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வந்துருங்க. கதை ப்ளஸ் என்ன, சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை என்ன. சொல்லி பாருங்கள். கதை என்ன, என்ன வருதா? லைனாக வருதா? கதை என்ன. ஓ இ இதான் கரெக்டான ஆன்சர், டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் தண்ணீர். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரை சொல்லி பாருங்கள். தன்மை ப்ளஸ் நீர், தன்மை ப்ளஸ் நீர். ஈ தான் கரெக்டான ஆப்ஷன், டிக் பண்ணிக்கோங்க. மேலே இச்சொல்லின் எதிர்ச்சொல். மேலே அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்னது? கீழே தான். அப்போ ஈ தான் கரெக்டான ஆன்சர், டிக் பண்ணிக்கோங்க. நட்பு இச்சொல்லின் எதிர்ச்சொல். நட்போட ஆப்போசிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகை. இதுதான் ஈன்னா தான் கரெக்டான ஆன்சர், டிக் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் உங்கள் கிளாஸ் மேம் எழுதி போடுவாங்க, அதில் நீங்கள் படிச்சுக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் பேஜில் உள்ள ஒன் வேர்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், புதிர் கொடுத்துருக்காங்க. அந்த புதிர்களுக்கு அழகாக வந்துட்டு பிக்சர் கொடுத்து அதுக்கு லெட்டர்ஸ் வந்து ரிவைஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம அது என்னென்னு கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் ஒன், 8 கைகள் விரித்தால் ஒற்றைக்கால் தெரியும், அது என்ன? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குடை. 8 கைகள் விரித்தால் ஒற்றை கால் தெரியும், அதுதான் குடை. குடை எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் ஒன்று, தலையில் சூட முடியாத பூ, அது என்ன பூ? ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இங்கே ஒரே ஒரு பூ தான் இருக்குது, வாழைப்பூ. செகண்ட் ஒன் எழுதிடுங்க. தேர்ட் ஒன், கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? நம்ம இப்போ புத்தகம் படித்து நிறைய கதை படிச்சிருப்போம், டெய்லி கையில் வச்சு படிப்போம் இல்லையா, அதுதான் புத்தகம். எழுதிக்கோங்க. அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும், அது என்ன? கோலம். டெய்லியும் நம்ம வாசலில் கோலம் போடுவோம், பார்த்துட்டு எல்லோரும் அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அனைவரையும் கவர்றது. ஸோ கோலம் ஃபோர்த்து ஒன்றுக்கு எழுதிக்கோங்க. ஃபிஃப்த் ஒன், என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும். அது என்ன? என்னோட கண்ணை நானே பார்க்க முடியாது, மற்றவங்க பார்க்கலாம் இல்லையா? அதுதான் கண்ணு. பார்த்தீங்களா? எல்லா ஆப்ஷனும் கரெக்டாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரோம் லெட்டர் வந்தாச்சு, வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதை வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. செகண்டில் பார்த்தீங்களா ரெட்டில் கொடுத்துருக்காங்க, அதையும் ஜாயிண்ட் எழுதிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்களா என்ன வரும்? போ இங்கள் பொங்கல். அதே போல் இப்போ நம்ம கொடுத்துருக்க வேர்ட்ஸுக்கெல்லாம் நம்ம எழுதிக்கலாம். இது என்னென்னா உணவுப் பொருள் கண்டுபிடித்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வங்கின்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வேர்டில் ஃபஸ்ட் லெட்டர் எடுத்துக்கிறோம் வா. இப்போ செகண்ட் வேர்டில் செகண்ட் லெட்டர் மட்டும் எடுத்துக்கிறோம். சேர்த்து எழுதுனா வடை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தோகை ஆசைன்னு இருக்கா. இப்போ ஃபஸ்ட்டு லெட்டர் நம்ம எடுத்துக்கலாம் தோ. இப்போ செகண்ட் வேர்டில் செகண்ட் லெட்டர் எடுத்துக்கலாம் சை, தோசை எழுதிக்கலாமா? இப்போ முகில் சறுக்கு, ஃபஸ்ட்டு ஒன்றில் மூ எடுத்துக்கலாம், செகண்ட் ஒன்றில் செகண்ட் லெட்டர்லேருந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா முறுக்கு. குழந்தைங்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய வீடியோ நீங்கள் அடிக்கடி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.